ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வந்து டீ தான் போட போகிறோம். டீக்கு நம்ம அதை பால் வைக்கிற பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பால் ஊற்றிக்கிறேன். பால் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம எந்த கிளாஸில் ஊற்றணுமோ அதே கிளாஸில் ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும், அது வரல வெயிட் பண்ணுவோம். இப்போ பால் எல்லாம் சேர்ந்து கொதித்து வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு தட்டி பாலில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வந்து டீ தூள் சேர்த்துக்க போகிறோம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு கலக்கி கலக்கி நம்ம அப்படியே கொதிக்க விட்டுடலாம் கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ ஓரளவு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதித்து அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இந்த மாதிரி செய்கிறதால பால் ரொம்ப டிக்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை நிறுத்தி இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு கிளாஸ் வச்சுட்டு இதை ஒரு ஆற்று ஆற்றிக்கலாம். இதனால் நுர தள்ளி வரும். இதனால் குடிக்கவே நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் டீ போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.